இந்த டிசைன் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இந்த ஆரி ஒர்க் டிசைன் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து நெட்டு வந்துடும். இந்த பாருங்க, நெட்டு கிளாத் வச்சு வைக்கிற மாதிரி இந்த டிசைனு. இந்த டிசைன் எப்படி தைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஃபுல்லாக நெட்டு. இது வந்து நான் நார்மலாக ப்ளவுஸ் கட் இந்த மெஷர்மெண்ட்டுக்கு கட் பண்ணிவிட்டு நெக்கோடைய அகலம் நெக்குடைய இறக்கம் அதை வந்து நீங்கள் லைனிங்கில் கட் பண்ணிவிடுங்க. நான் வந்து இப்போ கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள் லைனிங்கில். இந்த மாதிரி லைனிங்கில் கட் பண்ணிவிட்டு இதோடைய மெஷர்மெண்ட்டை கரெக்டான அளவு நீங்கள் எடுத்து இந்த மாதிரி அடித்து திருப்பிடுங்க. அடித்து திருப்பிட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி லைனிங்கில் ரஃபாக ஒரு துணி வச்சு அடித்து திருப்பிடுங்க இந்த மாதிரி பீஸாகவே.
இப்போ நம்ம லைனிங்கை வந்து கீழே போட்டுடலாம். லைனிங்கை கீழே போட்டுட்டு ஒரிஜினலாக மேலே போட்டுக்கலாம். நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் அந்த நெக்கை வந்து நம்ம அடித்து திருப்பி இருந்தோம்னு சொன்னால் நமக்கு பர்ஃபெக்டாக வரும். இது பாருங்கள், நான் வந்து கரெக்டாக வச்சதால் நமக்கு சரியாக வருது. இப்போ சரியாக அந்த அலைன்மெண்ட் கரெக்டாக வச்சுட்டு பின் பண்ணிடலாம். ஏன்னா பின் பண்ணால் தான் வந்து நகராது. நகராமல் நீங்கள் வந்து ஈஸியாக தைக்கலாம். ஸோ அதனால் நல்லா பின் பண்ணிவிடுங்க. பின் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஸ்டிச் பண்ணால் நம்ம சிங்கிள் ஃபுட் வேணும். அதனால் நான் வந்து சிங்கிள் ஃபுட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே கிடைக்குது. ஆன்லைன்லேயும் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபுட் சேஞ்சர்ஸ் கூட நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம ஈஸியாக வந்து மாட்டிட்டோம் பார்த்தீங்களா, ஸ்க்ரூ டிரைவர் இதெல்லாம் மாட்டினேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஃபுட் சேஞ்சரும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிக்குவோம். கரெக்டாக அந்த ஒர்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஒர்க்குக்கு பக்கத்தில் எங்கே நம்ம தையல் போட முடியுன்றதை ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிக்கணும். டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணி அடித்து திருப்பிட்டு இந்த மாதிரி வச்சு தைக்கணும். இப்போ நான் வந்து ஓரத்தில் தையல் போட்டு கரெக்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இது வந்து சிங்கிள் ஃபுட் இருந்தால் தான் கரெக்டாக வரும் உங்களுக்கு. நார்மல் ஃபுட் போட்டிங்கன்னா இந்த ஒர்க்லாம் வந்து டேமேஜ் ஆகிடும், சரிங்களா? இப்போ நான் வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டேன் பாருங்கள். ஸ்டிச் பண்ண பிறகு எவ்வளோ பக்காவாக ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். உள்ள லைனிங்கும் கவர் ஆகிடுச்சு, ஒரிஜினலும் கவர் ஆகிடுச்சு பாருங்கள். ஒர்க்கும் நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அந்த நெட்டடு வந்து தனியாக தெரியும். ஸோ இப்போ நம்ம பின்னெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து அந்த ரவுண்ட் நெக்கில் மட்டும் நம்ம என்ன செய்யணும்னாக்கா கட் பண்ணி தைச்சிட்டோம்னு சொன்னால் சரியாக இருக்கும்.
இந்த இடத்துல துணியை வந்து ஒரு அரை இன்ச்சு கட் பண்ணிட்டு அப்படியே அதே துணியை ஃபர்ஸ்ட் ஒரு மடிப்பு தைச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு அப்படியே தைச்சிட்டோன்னு சொன்னாக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். கழுத்து இந்த மாதிரி ஃபினிஷிங் ஆகிடும். இல்லை நீங்கள் ஹெம்மிங் பண்ணாலும் ஹெம்மிங் பண்ணிக்கலாம். உங்களால் தைக்க முடியலனா ஹெம்மிங் பண்ணிக்கலாம். ஹெம்மிங் பண்ணி ஃபினிஷிங் பண்ணிவிடுங்க. இப்போ இது வந்து ஃபுல்லாக வந்து பேக் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணும்பொழுது ஷோல்டரில் கவர் பண்ணி தைக்கலாம். இல்லை பிசுரா தைச்சிட்டு ஓவர்லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டு இந்த பிசுரி நீங்கள் வந்து மடித்து தைச்சிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.